பாட்டி. இப்படி இருக்கிறவாளை முதல்ல பெண்களை அந்த வண்டியில ஏற்றுவா. அந்த காலத்துலேருந்து அதான் தாயாரை கையை பிடிச்சி அழிச்சுட்டு வந்து நீ உட்காருமா, என்ன அழகு பாருங்களே. அப்படியே இவர் கண்ணால பார்த்துட்டு சொல்றார், இந்த குழந்தை ஒரே ஒரு சுண்டு விரல்ல, அதாவது நாம நினைச்சுட்டு இருக்கோம், நாம இந்த சுண்டு விரலை பிடிச்சுட்டு இருக்கு, அந்த சுண்டு விரல்ல இந்த குழந்தை நாம அழிச்சுன்னு போறது, நாம நினைச்சுட்டு இருக்கோம் நாம அழிச்சுன்னு போறோம் குழந்தையன்னு, இல்லை குழந்தை நம்ம அழிச்சுட்டு போறது. அந்த சுண்டு விரலை அது பிடிச்சுட்டு இருக்கு, பிடிச்சிட்டு இந்த தாயாருடைய சுண்டு விரலை பிடிச்சிட்டு அப்படியே அழிச்சுட்டு போறதா, வாமா வாமா வாமான்னு அழிச்சுட்டு போய் வண்டியில் ஏறி உட்கார வைக்கிறதா. அந்த வண்டியில் ஏறி உட்கார்றா யசோதா, யசோதை, அந்த ரோஹிணி எல்லாரும் அப்படியே தாயார்களெல்லாம் வண்டியில் ஏறி உட்கார்ந்த உடனே, கிளம்பலாம் எல்லாரும், வாங்கோ வாங்கோ வாங்கோ, அவாவா மிச்சம் இருக்கிறா பின்னாடி வண்டியில் ஏறிக்கோங்கோ, பின்பக்கமாக ஏறிக்கோங்கோ, முன்பக்கம் ஏறிக்கோங்கோ, எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு எல்லாரும் கிளம்புறதுக்கு சித்தமாயிட்டாளாம். இப்போ சித்தமான உடனே என்ன பண்ணணும்? அதாவது ஒன்னொன்றுத்துக்கும் ஒரு, இப்போது நாம் வந்து வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி, கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவோம், கேசவாய நமஹா அப்படின்னு சொல்லிடுது. ஆபதாமகவர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். இப்படி ஒரு சில நமக்கு தெரிந்தவை சொல்லிட்டு அந்த வண்டியை கிளப்புறோம். கேசவா கேசவா கேசவான்னு சொல்றோம். அந்த மாதிரி பகவான் போருக்கு அன்னைக்கு உதாரணமா இன்னைக்கே நினைச்சிட்டான் பாருங்க. அன்னைக்கு போர் எல்லாரும் நின்றுட்டு இருக்கச்சே முதல் முதல்ல அதை துவக்கி வைப்பதற்காக சங்கம் ஊதுகிறான். இவன் சங்கம் ஊதின உடனே ஒவ்வொருத்தரும் சங்கம் ஊதுறார். அதை நம்ம பின்னாடி பார்க்க போறோம், எப்படி அந்த போர்ல அந்த சங்கம்ங்கிறது எப்படி துவனி எப்படி எழுந்தது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த மாதிரி இந்த வண்டிகள் அந்த துனிகளோட, பசு கூட்டங்களோட, குழம்பு சத்தங்களோட, தாய் தந்தையருடைய பேச்சுக்களோட, கோபர் கோபியரோட சந்தோஷத்துக்கூட, சில சிலருடைய ஆடல் பாடல்களோட அழகா எல்லாரும் மூவ் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகம் சொல்றது. அனோம நோஜ துவனிதேனு பாலி குரப்பிரணாதாந்தரதோ வதூபி பவத் வினோதால பிதாட்சராணி பிரபீய நாஜ்ஞாத மார்கதைக்கியம். அதாவது வண்டிகள் இன்பமான தொலியா ஜல் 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 ஜல்னு அந்த மாட்டு கழுத்திலே சின்ன சின்ன சலங்கைகள் கட்டியிருப்பார். வண்டிகளிலே வில்வண்டின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, இந்த காலத்து தெரியுமோ தெரியாதோ, விண்வண்டிகள் எல்லாம் வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கும், அந்த இடத்துல சின்ன சின்ன மணிகள் கட்டியிருப்பார்.
இந்த சக்கரங்களுக்கு இடையே அந்த சின்ன சின்ன மணிகள் கட்டிருப்பா. இதெல்லாம் என்ன பண்ணுவா, இன்பமான துணிகளை எழுப்பக்கூடியது. இதெல்லாம் நான் இப்போ எப்படி மாற்றிட்டோம் இந்த காலத்தில், இந்த சைனீஸ் சாங்னு ஒன்று தொங்க விடுறதுன்னு மாற்றிட்டோம், இன்பமான துணிகள் அப்படின்னு. அந்த காலத்துலேயே நம்ம மனுஷா பண்ணிருக்கா. அதை பட்டத்திரியில பாகவதமே சொல்றது. அதை பட்டத்திரி ரொம்ப அழகாக விவரிக்கிறார். அதைத்தான் சொல்றார். அவர்கள் அனைவரும் கிளம்புறத பட்டத்திரி ரொம்ப அழகாக சொல்றார். அது இந்த வண்டிகளெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறார். அர்த்தச்சந்திர வடிவத்தில் ஒன்று ஒன்று வண்டிகளை கொண்டு போய் நிறுத்துறாளாம். எப்படியெல்லாம் நிறுத்துறாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வண்டி கிளம்பிடுத்து. எப்படி கிளம்புறது? முதல்ல வண்டிகள் கிளம்புற ஜல் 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 ஜல்னு சத்தம். அடுத்தது இந்த பசு கூட்டங்கள் பின்னாடியே அந்த கயிறை விட்டு அந்த பசு கூட்டங்களெல்லாம் பிடிச்சிட்டு இருப்பா இல்லையா, அந்த பசு கூட்டங்கள் குழம்புகள் சங் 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 சங்னு அந்த குழம்புகள் அழகான குழம்பு சத்தம். இதற்கு அடுத்தது இந்த கோபர் கோபியர்கள்லாம் சந்தோஷமா பாட்டு பாடின்றாளாம். அந்த துவனி கீதம் அப்படின்னு சொல்லுவையா, அந்த துவனி, அந்த துவனியோட அவ்வளவும் எப்படி இருந்ததா அந்த பாட்டெல்லாம் அக்ஷரங்கள் கிளீனாக கேட்டுதான். இந்த காலத்துல போடுற இசை மாதிரி சினிமாவில் வர இசை அக்ஷரங்கள் கேட்காத வெறும் சப்தம் மட்டும் கேட்கறதே அந்த மாதிரி இல்லை. அவ பாடின பாட்டு பிதாட்சராணி அக்ஷராணி பிரபிய அப்படிங்கிறார். அக்ஷரங்களெல்லாம் அவ்வளோ அழகாக கேட்டுதான். அக்ஷரங்களோடு சேர்ந்த துவனி கோபிகைகள் பாட அந்த வழியினுடைய நீளம் தெரியாம அப்படியே எல்லாரும் சந்தோஷமா இந்த பிருகத்வனத்திலிருந்து பிருந்தாவனம் செல்கிறார்கள் அப்படிங்கிறார் பட்டத்திரி. அடுத்த பாசுரம், நிரீக்ஷ பிருந்தாவனமீச்ச நந்தது பிரசூனகுந்த பிரமுகத்ரு மௌகம் அமோததா சாத்வல சாந்தலக்ஷ்மியா ஹரீன்மணி குட்டித புஷ்டசோபம். அதாவது ஏ ஈசா நிரீக்ஷ, ஹே ஈசா, அடர்ந்த புஷ்பங்களுடைய குந்த மரம் முதலிய மரங்கள் அப்படி எப்படி இருந்ததுன்னா, அப்படியே சில இடத்துக்கெல்லாம் நம்ம போனோம்னா அந்த மரங்களுடைய அழகே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபாரின் போனவாளுக்கு தெரியும் அந்த ஒவ்வொரு இடத்துலையும் மரங்கள். இப்பயே நம்ம மைசூர் பக்கம் போனோம்னா மைசூரில் எந்த இடம்னா அந்த நந்தி சாமுண்டி ஹில்ஸ் போகச்சே அந்த மரங்களை அரைச்சி அந்த இடத்துல போனோம்னா நமக்கு தெரியும், இரண்டு மரமும் இரண்டு பக்கமும் அழகான மரங்கள் ஒரு 2 கிலோமீட்டருக்கு அப்படியே பூத்து குலுங்கக்கூடிய மரங்களாக இருக்கும். சிவப்பும் மஞ்சளுமாக நிறங்களாக மந்த பூத்து குலுங்கும். அப்படியே நம்ம போகச்சே நம்மளுடைய வண்டியாகட்டும் காராகட்டும் சந்தோஷமா இருக்கும். அதைத்தான் இவர்கள் வழிநடுக அடர்ந்த புஷ்பங்கள் உந்த குந்த மரங்கள்.
அது எப்படியா அப்படியே அந்த புஷ்பங்கள் கீழே விழுந்து ஜொலிச்சுன்னு இருக்கான். அந்த சூரியனுடைய கிரணங்கள்ல தக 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 தகன்னு மின்றதாம். அப்படி அதன் மேலே இருக்கக்கூடிய மரக்கூட்டங்கள், கீழே புஷ்பங்கள், அதன் மேலே பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய இலைகள், அந்த சோபை இருக்கு இல்லையா, அதாவது அழகு, அதனுடைய அழகு அந்த பிருந்தாவனத்தின் என்ட்ரன்ஸ்லேயே நம்ம அப்படியே வாவான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அவ்வளவு ஆனந்தமா இருக்கே அப்படின்னு இந்த என்ட்ரன்ஸ்லேயே இவ அவ்வளவு ஆனந்திக்கிறாளாம். எல்லாரும் அந்த பிருந்தாவனத்தினுடைய அழகை தூரத்திலேந்து பார்த்து பார்த்து ஆனந்திச்சவா, சரி போ, இந்த ஆனந்தத்தை கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணலாம். இப்போ லாங் டிஸ்டன்ஸ் போகிறவா நம்மளுக்கு தெரியும். இப்போ ஒரு 500 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா ஒரு 150-200 கிலோமீட்டர் போனோடனே ஒரு தாகசாந்தி பண்ணிக்கலாம், கொஞ்சம் பிரேக் விடலாம். பிரேக் விட்டு பக்கத்தில் பார்த்தா ஆஹா என்ன அழகாக இருக்குது, இந்த மாதிரிலாம் மெட்ராஸில் இல்லையே, பாம்பேல இல்லையே, என்ன ஏரி பார்த்தால பெரிய ஏரி, நம்ம மதுராந்தகம் வந்துட்டோம், அந்த ஏரியினுடைய அழகை பாருங்க. ஏரிக்கு ஒரு பக்கம் அந்த தடாகத்திலேருந்து வெளியில் போகிற தண்ணீர், அந்த கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா உள்ளே வர தண்ணீர், அப்படியே அங்கேருந்து மேலே மேக கூட்டங்கள், அந்த மேக கூட்டங்களுக்கு கீழே பறவைகள் எங்கிருந்தோ ஆஸ்திரேலியாவிலிருந்தெல்லாம் வருதுன்னு சொல்லிக்கிறா. என்ன அழகாக கொக்கும் நாரையும் வண்ண பறவைகளாக எவ்வளவு போயின்று, இதெல்லாம் நம்ம மெட்ராஸில் எங்கே பார்க்க முடியும் அப்படின்னு கொஞ்ச நாள் ரசிச்சுட்டு திரும்பவும் நடைய கட்டும் இல்லையா, நம்மளுடைய பிரயாணத்தை தொடர்ற மாதிரி இவன் என்ன பண்றா, இந்த பிருந்தாவனத்தை என்டர் பண்ணச்சு அவ்வளவு சந்தோஷத்தோட வண்டிகளை எல்லாம் நிறுத்துறாளாம். எப்படி நிறுத்துறாங்கிறத சொல்றார் பாருங்கோ. அடுத்த பாசுரத்துல நவாக நிர்வியூட நிவாச பேதே ஸ்வசேஷ கோபேஷு சுகாசிதேஷு வனஸ்ரீயம் கோப கிச்சோர பாலி விமர்சித்த பர்ய லோகதாஸ்துவம். அந்த அர்த்தச்சந்திர வடிவத்தில் நிறுத்துறாளாம். எப்படி நிறுத்துறாளாம்? வண்டிகளை எல்லாத்தையும் அப்படியே அர்த்தச்சந்திர வடிவத்தில் நிறுத்தி நடுவில் நம்ம எல்லாம் உட்காந்துக்கலாம். ஒரு 40-50 வண்டிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அவ்வளவு பெரிய இடம். இப்போது நீங்கள் சில டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு, அதாவது ஊட்டி போன எல்லாம் தெரியும், அல்லது சில அந்த மாதிரி ஹிமாச்சலில் சில இடங்கள் இருக்குது. மேலே கொண்டு போய் நிறுத்திட்டு அவள் சொல்லுவா, கீழே பாருங்க எவ்வளோ பறந்த வெளி அழகாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி அந்த வெளியே மேலேருந்து பார்க்கச்சு அந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கிற இடத்துல இவ ஐடென்டிஃபை பண்ணிடுறா. அந்த இடத்துல அர்த்தச்சந்திர வடிவத்தில் இவ எல்லாரும் வண்டியை முதல்ல நிறுத்துறாளாம். இதே அழக, இதே விஷயத்தை ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது பாருங்க. விருந்தாவனம் சம்பிரவிஷ்ய சர்வகால சுகாவகம் தத்ர சக்ருர் சக்ருர் விரஜாவசம் சகடைஹி அர்த்தச்சந்திரவத். அந்த சகடை பிருந்தாவனத்திலே அந்த என்ட்ரன்ஸ்ல பார்த்துட்டு எல்லாரும் டிசைட் பண்றா, அர்த்தச்சந்திர வடிவத்துல இந்த சகடைகள் அந்த வண்டிகளை எல்லாத்தையும் சர்வகால சுகாவகம் எப்பயும் சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய இடமாக பிருந்தாவனம் விளங்குகிறது அப்படின்னு இந்த இடத்துல வண்டிகள் நிறுத்தலாம். நிறுத்தின உடனே என்ன அடுத்தது வியூகம்தான் இல்லையா? அந்த காலத்துல சண்டைக்கு போறவா ஒரு இடத்துல நிறுத்திட்டு என்ன பண்ணா வியூகம் எடுப்பா, வகுப்பா. நாம இப்படி வியூகம் வகுக்கலாம், அப்படி வியூகம் வகுக்கலாம், தேள் மாதிரி வியூகம் வகுக்கலாம், சர்ப்பம் மாதிரி வியூகம் வகுக்கலாம், கருடன் மாதிரி வியூகம் வகுக்கலாம், மேலேந்து நின்று இப்படி இப்படி எல்லாம் செலுத்தலாம். இவ்வளோ தூரம் இங்கேருந்து அடுத்த 25 கிலோமீட்டருக்கு நம்முடைய படைகளை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இப்படியெல்லாம் நம்ம தேர்ப்படையெல்லாம் செலுத்தலாம்னு வியூகம் வைப்பா இல்லையா? அந்த மாதிரி இந்த அர்த்தச்சந்திர வடிவத்தில் வா நிறுத்திட்டு என்ன பண்றாளாம், எப்படியெல்லாம் நம்ம இங்கே வீடு கட்டலாம், இந்த பிருந்தாவனத்திலே அந்த பக்கத்துல இந்த பக்கத்துல ஒரு மாதிரி வீடு, அந்த பக்கத்துல ஒரு மாதிரி வீடு, இப்படியெல்லாம் வீடு கட்டலாம், இங்கெல்லாம் கோபர்கள் கோபியர்கள் விளையாடலாம், இங்கெல்லாம் பசுக்களை மேய்க்கலாம் அப்படின்னு அங்கேருந்து பார்த்துட்டு சொல்றாளாம். அதுதான் சொல்றா தனித்தனி வீடு, எல்லாத்துலேயும் கோபர்கள் எல்லாரையும் சுகாவிஷு எல்லாத்தையும் சுகமாக வசிக்க தொடங்கியவர்கள். சுகமாக அப்படி கட கட கடகடன்னு வந்துட்டார். இந்த சில படம் பார்க்குற மாதிரி இவர் என்ன பண்றார், இங்கேருந்து எல்லாரும் போறா, முதல்ல என்ட்ரன்ஸ்ல அழகை அனுபவிக்கிறா, அடுத்தது அர்த்தச்சந்திர விடயத்தை நிறுத்துறா, வீடு கட்டுறா, வீட்டுக்குள்ள எல்லாரும் எங்கெங்கே என்னென்ன பண்ணலான்னு பண்றா. இவையெல்லாம் பாலகோபர்கள் எல்லாரும் விளையாட ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு கொண்டு வந்துட்டார் பகவான் கிருஷ்ணன். இவா எல்லாரோடையும் சேர்ந்து அந்த பிருந்தாவனத்தினுடைய சோபையை நான்கு புறமிருந்தும் அனுபவித்தீரல்லவா, பார்க்கின்றீரல்லவா, அனுபவிக்கிறீரல்லவா. பரியக்கு அலோகதாக நாற்புறத்திலும் பார்த்தீர். அதாவது இங்கேருந்து பார்க்கிறார். நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா, பேர்ட்ஸ் ஐ வியூ அப்படின்னு. பட்டத்திரி இங்கேருந்து பார்க்கிறார். இந்த பாகுபலின்னு ஒரு படத்துல பார்த்துருப்போம், மற்ற நிறைய படங்கள்ல பார்க்கலாம். அந்த வியூகத்தை மேலேந்து காட்டுவா, எவ்வளோ பெருசா அந்த வியூகம் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இங்கேருந்து பார்க்குற வியூகத்தை அந்த பிருந்தாவனத்தினுடைய அழகை நாராயண பட்டத்திரி இங்கேருந்து சொல்றாரு. எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு சோபையா இருக்கு, நாற்புறமும் தாங்கள் பார்த்தீர்கள் அல்லவா, நானும் தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றார் இதனுடைய அழகு. அடுத்த ஸ்லோகம்.
அரால மார்ககத நிர்மலாபம் மராலகூஜாகிருத நர்மலாபம் நிரந்தர ஸ்மேர சரோஜவக்திராம் கலிந்த கன்யாம் சமலோகயஸ்துவம். அரால மார்க்கம், அதாவது அரால மார்க்கம் வளைஞ்சி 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 போறதாம். எது எது வளைஞ்சி போகும்? தண்ணி வழி. தண்ணி இருக்கு இல்லையா, அதாவது ஜலம். அந்த சுத்த ஜலம் அழகா கொஞ்சம் வளைஞ்சி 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 போறதா. சின்ன பெரிய நதியா இருந்தா கொஞ்சம் தூரம் பெருசா இருக்கும். சின்ன சின்ன ஓடைகள் இருக்குச்சே பார்க்கலாம், அது அழகா வளைஞ்சி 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 போகுமா. அந்த மாதிரி இந்த இடத்துல நதி என்ன பண்றது, சின்ன ஓடை சுத்த ஜலமா இருக்கு. அந்த ஜலம் வளைஞ்சி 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 அழகா போறது. வளைஞ்சி போகுச்சே அதுல என்ன இருக்கு தெரியுமா கிருஷ்ணா? அந்த இடத்துல அன்னப்பறவை எல்லாம் இருக்கு. அன்னங்கள் அங்க அப்படியே அழகா உலாவி இருந்துட்டு இருக்கு. அது மெதுவா கூவுறதான். அந்த கூவுறதுனால அப்படியே அந்த சப்தம் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கா, முனிவர்கள் எல்லாம் சாதுரியமா பேசின்னு இருக்கிற மாதிரி இருக்கான். முனிவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப தூரத்துல இருப்பா. அவ சத்தமா பேச மாட்டா. அவளுக்குன்னு ஒரு சமிக்ஞைன்னு சொல்லுவா. அந்த சமிக்ஞையில பேசிட்டு இருப்பா. இந்த காலத்துல கெட்டவா கூட சமிக்ஞை நிறைய வச்சுட்டு இருக்கா இல்லையா, அந்த காலத்துல நல்லவா தான் வச்சுட்டு இருந்தா. சமிக்ஞையில பேசுவா. அந்த மாதிரி இந்த அன்னப்பறவைகள் என்ன பண்றதா, மெதுவா கூவுறதான். அந்த கூவுறது எப்படி இருந்தா சாதுரியமா இந்த முனிவர்கள் ஒருத்தருக்கு ஒரு பேசிக்கிற மாதிரி இருக்கா. என்ன அழகா இருக்கு கிருஷ்ணா. அது எப்படி தெரியுமா, எப்பயும் புன்னகையோடு இருக்கான். தாமரை பூக்கள், மலர்ந்த பூக்கள், புன்னகையோடு இருக்கான். மலர்ந்த பூக்கள் அழகா இருக்கான். அது முத்து கோத்த மாதிரி இருக்கான். அப்படியே வர்ணிச்சுன்ற சரோஜவக்தான் அப்படியே முத்து கூடின மாதிரி இருக்கான். இது அந்த யமுனையிலிருந்து பிரிஞ்சு வருது இல்லையா இந்த சுத்த ஜலம். அந்த யமுனை கலிந்தனுடைய பெண்ணான யமுனை இது எப்படி இருக்கா, இவ்வளவு அழகா அன்னப்பறவைகளோட அதன் மேல அப்படியே முத்துக்கள் ஓடி வருமா போல, புன்னகை பூத்த தாமரை தடாகங்கள், அந்த தாமரை மலருடைய இதழ்கள் அப்படியே ஓடி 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 அலங்கரிக்கிறதாம் இந்த யமுனையை. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யமுனை அப்படின்னு நன்னா பார்த்துக்கோ. யாரு நன்றாக பார்த்தீர்கள் அல்லவா? இவர் இங்கிருந்து கேட்கிறார் பட்டத்ரி கிருஷ்ணன்கிட்ட, நன்னா பார்த்தே இல்லை கிருஷ்ணா, பேசிட்டே இருக்கார் அவர். இப்படிப்பட்ட யமுனை இவ்வளவு அழகா இருக்கே. மயூரகேஷாத அலோபனீயம் மயூகமாலாச்ச பலம் மணீனாம் விரிஞ்ச லோகாஸ்பிருஷ முக்ஷருங்கை கிரிஞ்ச கோவர்தனமாய் க்ஷதாஸ்துவம்.
இந்த அதைத்தான் சொல்றார், இந்த மயில்கள் கோஷத்தினால் மனோகரமா இருக்கா. ஏன்னா மேகங்கள் அப்படியே சூழ்ந்த மாதிரி இருக்கு பிருந்தாவனம், அவ்வளவு அழகா இருக்கு. மேகங்கள் சூழ்ந்திருந்தனா அந்த இடத்துல காடு வனம், அந்த இடத்துல மயில்கள் அப்படியே மனோகரமா தன்னுடைய தோகையை ஆட்டி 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 சந்தோஷமா இருக்கான். அது மட்டும் இல்லை, அந்த மேகங்களுக்கு இடையில சூரிய ஒளி வருது இல்லையா, கிரணங்கள் அப்படியே அந்த ரத்தின கிரணங்கள் மாதிரி இருக்கா. அது எப்படி ரத்தின கிரணங்களா இருக்கும்? ரத்தினங்கள் பள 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 பளன்னு இருக்குமா. ஏன்னா அந்த கிரணங்கள் பச்சையும் மஞ்சளும் சிவப்பும் சேர்ந்த மரங்களுக்கிடையே பூக்களுக்கிடையே வருது. எங்க வந்து விழுறது? அந்த ஜலத்துல, யமுனைன்ற ஜலத்துல வந்து விழுறது. அது அவ்வளோ கிரணங்கள், அவ்வளவு ரத்தின கற்கள் மாதிரி இருக்காம். அது எங்க தெரியுமா ஆரம்பிக்கிறதா? சத்தியலோகத்துல ஆரம்பிக்கிறதா. பிரம்மனுடைய சத்தியலோகம் இல்லையா, அந்த சத்தியலோகத்துல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்காம் மலை. அந்த மலையினுடைய முகடு எப்படி இருக்கான்? பக்கத்துல இருக்கிற மலை, கோவர்தன மலையினுடைய முகடு சத்தியலோகத்துல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. அந்த கோவர்தனம் கிரிஞ்ச சத்தியலோகத்துல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு கிருஷ்ணா, அதெல்லாம் பாத்தியா அப்படின்னு வர்ணிக்கிறார். இதே நம்ம போன வாரம் பார்த்தோம். நான் நினைச்சிட்டு இருந்தேன் இவர் கன்னடத்துல பிறந்தவர் இல்லை, கேரளத்தில் பிறந்தவர், திருவனந்தபுரத்தில் பிறந்தவர் லீலா சுகர் அப்படிங்கிறவர் இல்லையா, பில்வமங்கள் அப்படின்னு. அந்த லீலா சுகர் கிருஷ்ண கர்ணாமிரதத்துல அனுபவிச்சு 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 எழுதியிருக்கார். அதாவது யஸ்மின் நிருத்யதி யஸ்ய சேகரபரை கிரௌஞ்சத் விசஷ்சந்திரகி யஸ்மின் திருப்யதி யஸ்ய கோஷசுரபிம் ஜிக்ரன் விஷோதூர்ஜடே யஸ்மின் சஜ்ஜதி யஸ்ய விப்ரமகிதம் வாஞ்சன் ஹரே சிந்துர தத் பிருந்தாவன கல்ப திருமவனம் தம் வாகிசோரம் பஜே. அந்த பிருந்தாவனமானது எவ்வளவு அழகா இருக்கு, அழகா இருக்குன்னு அவர் வர்ணிக்கிறாராம். பாலகிருஷ்ணன் பிருந்தாவனத்திலே கல்பகமரச் சோலைகளிடையே பசு மந்தைகளுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறானே, நீங்கள் அனுபவிக்கவில்லையா? அப்பொழுது முருகன், இந்திரன், சிவன் ஆகியவர்களெல்லாம், அவர்களையும் மிஞ்சிய தேவகணங்களெல்லாம் அவனை சேவிக்க வந்தார்கள் அல்லவா? கண்ணன் தலையில் அணிந்திருந்த மயில் தோகை பீலிகையை பார்த்த முருகப்பெருமானின் வாகனம் மயில் சந்தோஷப்படுறதா? ஏன் தெரியுமா அந்த மயில் சந்தோஷப்படுறது? என்கிட்ட இருக்கு இல்லையா, இந்த தோகையை தான் கிருஷ்ணன் வச்சுட்டு இருக்கான். எப்படி இமேஜினேஷன் பாருங்க. என்கிட்ட இருக்கிற இந்த மயில் நான் சந்தோஷப்படுறது இந்த தொகையை தான் கிருஷ்ணன் தலைமையில வச்சுட்டு இருக்கான். ஆஹா, என்ன அழகு, என்ன கிருஷ்ணன் அழகா இருக்கான், நான் அழகா இருக்கேன், என்ன மாதிரியே கிருஷ்ணனும் அழகா இருக்கான்.
அதுக்கு அடுத்தது இந்த பரமசிவனுடைய வாகனமான காளை நினைக்கிறதா, இப்போ நான் மாதிரி என்ன மாதிரியே கிருஷ்ணன் அந்த பசு கூட்டங்களை எல்லாம் மேய்ச்சின்னு இருக்கான். காளையும் பசுவும் கலந்த கூட்டங்களாக கன்றுகளாக என்னுடைய இனம் அல்லவா, அந்த இனத்தையெல்லாம் கிருஷ்ணன் மேய்ச்சின்னு இருக்கான் பார்த்தீங்களா அப்படின்னு அது சந்தோஷப்படுறதா. இந்த இந்திரனுடைய ஐராவதம் வேற மாதிரி சந்தோஷப்படுறதா. நான் எவ்வளவு அழகா நடந்தாலும் கிருஷ்ணனுடைய நடை அழகு மாதிரி என்னால நடக்க முடியல, என்ன அழகா நடக்கிறான் கிருஷ்ணன் அப்படின்னு சந்தோஷப்படுறதா. இப்படியெல்லாம் சந்தோஷப்படக்கூடிய இடம் எந்த இடம்? பிருந்தாவனம் எனும் கிருஷ்ணன் சஞ்சரிக்கக்கூடிய இடம் அப்படின்னு லீலாசுகர் சொல்றார். அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். சமம் ததோ கோப குமார கைஸ்துவாம் சமந்ததோ யத்ர வனாந்தமாகாஹ ததஸ்ததஸ்தாம் குடிலாம பச்ச கலிந்தஜாம் ராகவ மீதி வைகாம். சமம் ததோ, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீர்கள்? யாரு கிருஷ்ணனை கேட்குற, நீ என்ன பண்ண தெரியுமா? இந்த கோபாலனோடையும் மற்ற கோபர்களோடையும் சேர்ந்து பலராமனோடையும் சேர்ந்து சும்மாவா இருந்த? அப்படி ஒரு இடத்துக்கு நாம் போகிறோம், இங்கேருந்து 4 பசங்களை அழிச்சுட்டு நாம் மட்டும் ஒரு டூர் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம கோவிலில் ஒரு 2 நிமிஷம் உட்காந்தோம்னா போகிறோம். ஒரு பெரிய கோவில் திருக்குறுங்குடியோ அல்லது திருமாலிருஞ்சோலையோ போயிட்டோம்னா நாம் ஒரு 2 நிமிஷம் டே அசக்தமாக இருக்குடா நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு நான் உட்காந்தோம்னா இந்த கூட வந்த பசங்களாம் என்ன பண்ணுவா, 5-6 பசங்க கிடு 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 இந்த பக்கம் ஓடுவா, அந்த பக்கம் ஓடுவா, இதை பாப்பா அதை பாப்பா, அம்மா இங்கே பாருமா இது அழகாக இருக்குமா, இந்த பக்கத்தில் நதி ஓடின்னு இருக்குமா, திருமாலிருஞ்சோலையை பார்த்தா அம்மா இங்கேருந்து பார்த்தா அதோ அங்கே ஜல ஜல ஜலன்னு சத்தம் கேட்கறதுமா, அதோ பார்த்தியா, அதோ அந்த மரத்தில் குயில் கூவின்னு இருக்கு பார்த்தியா, இப்படி இந்த பசங்க எல்லாம் ஒன்று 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 பார்க்கும் பார்த்தியா. அந்த மாதிரி கிருஷ்ணா நீ என்ன பண்ணின, எல்லா குழந்தைகளையும் அழிச்சுண்டு நீ பாட்டு இந்த பார்த்து உன்னுடைய ஆசையோட கோபர்களோட நீ காட்டினுடைய நாலா பக்கமும் போக ஆரம்பிச்சிட்ட பத்தியா. நீ எங்கெல்லாம் போனையோ அங்கெல்லாம் எனக்கும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கட்டியா, தங்களிடம் ஆசை கொண்டவன் போல் தனியாக சுற்றி வந்திருக்கு. இப்போ எனக்கு பார்க்கணும்னு இருக்கிற மாதிரியே வேற ஒன்று வெயிட் பண்ணிட்டு இருக்கு. யார் தெரியுமா? அந்த பெண், யமுனை எனும் பெண். நீ எங்கெங்கெல்லாம் சுத்தி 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 பார்த்துன்னு வரையோ அந்த இடத்தெல்லாம் தானும் சுத்தி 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 உன்னுடைய அழகை பார்த்துன்னு இருக்கா கிருஷ்ணா. யமுனை எனும் பெண், அந்த கலிங்கனுடைய பெண் உன்னுடைய அழகை பார்த்து கொண்டிருக்கிறாள் அல்லவா கிருஷ்ணா. என்ன அழகா இருக்க நீ, என்ன அழகு கிருஷ்ணா, உன்னை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கே கிருஷ்ணா அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. கடைசி பாசுரமாக வருது.
ததாவிதேஸ்மின் விபினே பசவ்யே சமுத்சுகே வத்சகணே பிரசாரே சமுத்சுகோ வத்சகணே பிரசாரே சரன் சராமோ அத குமார கைஸ்துவம் சமீர கேகாதிப பாகிரோகாத். ஹே சமீர கேகாதிப, ஹே குருவாயூரப்பா, இப்படி நீ சந்தோஷமா போயின்னு இருக்கியே, இந்த பசுக்களை அழைச்சிட்டு போற, அந்த பசுக்களுக்கு இதமா இருக்கு, நீ இங்கே அங்கேயும் இங்கேயும் ஓடுற, உன்னை பார்த்து யமுனை சந்தோஷமா அவன் கூடவே ஓடி வரா, நீ கோபுரங்களோட பேசுற, உன்னை பார்த்து இந்த குருவிகளெல்லாம் சத்தம் போடுறது, கிளிகள் எல்லாம் பேசுறது, அவர்களுடைய குரல்களிலே நீ பேசுறாயின்னு சந்தோஷப்படுறது, மயில்களெல்லாம் தன்னுடைய தொகையை பார்த்து நீ அதை வச்சுட்டு இருக்க அப்படின்னு தன்னுடைய இனம் அப்படின்னு சந்தோஷப்படுறது, நீ காளைகளையும் பசுக்களையும் மேய்ச்சிட்டு இருக்கே, அதனால அந்த இனம் உன் கூடவே இருக்கு. இப்படி பலராமனோட கூடி இருக்கிற தாங்கள் வியாதியிலிருந்து என்னையும் இதே போன்று கஷ்டங்களில் இருக்கக்கூடிய எங்களையும் காப்பாற்ற வேண்டும் ஹே கிருஷ்ணா அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாராம். சமாரகா துவம் பலராமனோட கூட குமார கைகி சரணு, குமாரன்னா பசங்களோட சஞ்சரிக்கின்ற கொண்டிருக்கிறாயே, நீ இந்த பசுக்களோட சஞ்சரிக்கின்றாய். பசவ்யே பசுங்களோட அஸ்மின் விபேனே அந்த வனத்தில், அந்த விபேனே அந்த வனத்திலே சஞ்சரிக்கின்றாயே, உன்னுடைய சக தோழர்களோடு சஞ்சரிக்கின்றாயே, பலராமனோடு சுற்றி சுற்றி வருகின்றாயே, யமுனை உன்னை சுற்றி வருகிறதே, அப்படிப்பட்ட ஏ கிருஷ்ணா துவாரகாவாசா பிருந்தாவனவாசி, நீ என்னையும் எங்களையும் காப்பாயாக அப்படின்னு விண்ணப்பிச்சுருக்கார் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி பகவான் கிருஷ்ணனிடத்துல. அதற்கடுத்தது எல்லாரும் சொல்லுவா நம்ம பாதி கிணறு தாண்டோன்னு. 50வது சர்க்கம் வத்சாசுரனுடைய பகாசுரனுடைய வதம் அடுத்த வாரம் பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.